ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? த கத்தார் டைரியின் மூன்றாவது பிரிவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன பேச போகிறோம்னு சொன்னால், கம்பெனி டு ஹவுஸ் டிரைவிங் விசாக்கு மாற முடியுமா, இது சாத்தியமாகுமா? அதாவது கம்பெனிலேருந்து ஏற்கனவே ஒரு வேலை செய்கிற கம்பெனியோ இல்லை நீங்கள் வந்த விசா வந்து கம்பெனி விசான்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு ஹவுஸ் டிரைவிங் விசாக்கு மாற முடியுமா? இதை பற்றி தான் இந்த வீடியோ நான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு நான் பேசுறதுக்கு மெயின் காரணம் என்னென்னு சொன்னால் வந்து, நானும் அதே நிலைமையில தான் இருக்கிறேன். ஓகேயா? இந்த 2-3 நண்பர்கள் கேட்டிருந்தாங்க இதை பற்றி என்ன மாதிரின்னு சொல்லி. ஸோ அதனால் இந்த வீடியோவில் ஃபுல்லாக அதை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற ஒருத்தர் வந்து அது நல்ல சான்ஸ் கிடச்சிது எப்படின்னு சொன்னால், ஒரு ஹவுஸ் டிரைவிங் நல்ல சேலரிக்கு வேலை வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இல்லைன்னு சொன்னால் ஏற்கனவே கத்தாருக்குள்ள ஒரு கம்பெனி மூலம் உள்ளுக்கு என்ட்ராகவே அவருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒரு ஹவுஸ் டிரைவிங் வேலை தான் கிடச்சிருக்குது, அவருக்கு அந்த ஜொப்புக்கு போகணும். ஸோ அந்த ஜொப்புக்கு எங்களுக்கு சேஞ்ச் ஆக முடியுமா, ஹவுஸ் டிரைவிங் விசாக்கு மாற முடியுமா பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக முடியும். அதுவும் ஒரு ஆணுக்கு தான் முடியும், ஒரு பெண்ணுக்கு முடியாது. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால் NOC, no objection certificate. இப்போ இந்த இடத்துல அந்த NOC என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கிறீங்க, இன்னொரு கம்பெனிக்கு போகணும், இல்லைண்டா ஒரு ஹவுஸ் டிரைவிங் ஜாப்புக்கு போகணும் இப்படின்னு சொன்னால் அவங்கள வேலை செய்கிற இடத்துலேருந்து ஒரு NOC letter கிடைக்கும். அதாவது எங்களுக்கு இவர் இன்னொரு கம்பெனி வேலைக்கு போகிறதுக்கோ இல்லாட்டி வேறு ஜாப்புக்கு போகிறதுக்கோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இந்த சொல்கிற லெட்டர் தான் NOC லெட்டர்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயந்தான், ஒருத்தர் ஒரு கம்பெனியிலிருந்து இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதாக இருந்தால் அவர் வந்து மெட்ராஸ் ஆன்லைன் மூலம் இவருக்கு NOC எடுத்துடலாம். ஆனால் வந்து ஒருத்தர் ஒரு கம்பெனிலேருந்து ஹவுஸ் டிரைவிங் விசாக்கு சேஞ்ச் ஆகுறன்னு சொன்னால் அவருக்கு அந்த வேலை செய்கிற கம்பெனிலேருந்து NOC letter மிக மிக முக்கியம். ஏன்னா இது வந்து ஆன்லைன் மூலம் மாற்றவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு NOC எடுக்கும்போது, ஒரு ஹவுஸ் டிரைவிங் விசாக்கு நீங்கள் சேஞ்ச் ஆக போகிறீங்கன்றதுக்காக வேண்டி ஒரு NOC letter எடுக்கும்போது அந்த NOC லெட்டரில் வந்து நீங்கள் ஒரு புதிய ஸ்பான்சர், அவங்களோட புதிய வீட்டு முதலாளி வந்து அவரோட ஐடி டீட்டெயில்ஸ் வேணும் கண்டிப்பாக. அது வந்து அந்த NOCயில் கண்டிப்பாக அவங்க டைப் பண்ணி தரணும். ஓகே, இதுக்காக வேண்டி நீங்கள் ஒரு ரூபா பணம் கூட இழக்க தேவையில்லை. சில கம்பெனியில் வந்து NOCக்காக வேண்டி பணம் கேட்பாங்க. கத்தார் ரூல்ஸ் படி அப்படி ஒன்று இல்லை, அது சட்டத்துக்கு முரணானது.
உங்களோட எக்ரிமெண்ட் காலம் முடிஞ்சிட்டா நீங்கள் வந்து தாராளமாக போய்த்து உங்களோட பழைய கம்பெனியில் போய்த்து NOC கேட்கலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை. சில கம்பெனி வந்து நாங்கள் NOC தரமாட்டோம், நீங்கள் வேண்டாம் ஆன்லைனில் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் இடம் இல்லை. நீங்கள் NOC கேட்குற சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் சொல்லி கேளுங்க, நான் வந்து ஒரு ஹவுஸ் டிரைவிங் விசாக்கு மாற போகிறேன், டொமஸ்டிக் விசான்னு சொல்லுவாங்க அதுக்கு. ஓகே, அந்த விசாக்கு நான் சேஞ்ச் ஆகணும், அதுக்கு வந்து கண்டிப்பாக NOC letter தான் தேவைன்னு சொல்லி நீங்கள் கோரிக்கை விடலாம் அவருக்கு. அடுத்த கட்டமாக என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு சொன்னால் நம்மளோட பாஸ்போர்ட், ஒரிஜினல் பாஸ்போர்ட், அதில் 2 காப்பிகள் ஃபோட்டோ காப்பி, அதே போல் நம்மளோட எக்ஸ்பைரி ஆகாத ஐடி, பழைய கம்பெனி ஐடி, ஓகே, அந்த ஐடி, அதில் ஒரு ஃபோட்டோ காப்பி. ஸோ எனவே இந்த 3 டாக்குமெண்ட்ஸை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அவங்களோட புதிய ஸ்பான்சரோட, அதாவது நீங்கள் வீட்டுக்கு செல்ல இருக்கிற அந்த புதிய வீட்டு முதலாளி அவரோட சேர்ந்துட்டு நீங்களும் கத்தாரில் இருக்கிற MOI சர்வீஸ் சென்டர், அதாவது அந்த பிரிவு வந்து அது வக்கால் ஒன்று இருக்குது, அது மிசைமேல் ஒன்று இருக்குது, ரெண்டில் எங்கே சரி போயிட்டு நீங்களும் அந்த புதிய ஸ்பான்சரும் போயிட்டு அங்கே போயிட்டு அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்ப்பாங்க. ஓகேயா கரெக்டானு சொல்லி, ஓகே கரெக்டுன்னு சொன்னால் அவர்கிட்ட வந்து விசா சேஞ்சுக்குரிய எல்லாத்தையும் அவர்கிட்ட ஆன்லைன்லேயே செஞ்சு முடிச்சிடுவாங்க. அங்கே வச்சு விசா சேஞ்சுக்குரிய பணம் வசூலிக்கப்படும். அது வந்து முழுக்க முழுக்க அவங்களோட ஸ்பான்சரை பொறுப்பு. அதே போல் வந்து அவங்களோட ஐடி சேஞ்ச் அதையும் போட்டுருவாங்க. அதுவும் அவங்களோட ஸ்பான்சர் தான் பொறுப்பெடுக்கணும், பண பொறுப்பு. இதெல்லாம் முடிஞ்சுக்கிட்டால் அதுக்கப்புறம் வந்து அவங்களோட விசா ஐடி எல்லாம் ரெடி ஆகிடும். அவங்களோட அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பழைய கம்பெனிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்களோட புதிய ஸ்பான்சரை பேருக்கு மாற்றப்படும் ஐடி, அவங்களோட விசா. இதில் நீங்கள் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் வந்து நீங்கள் கம்பெனி விசா இருக்கும்போது அங்கே ஒரு சட்டம், ஹவுஸ் டிரைவிங் ஒரு விசாக்கு கீழே, அதாவது டொமஸ்டிக் விசா இது கீழே வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு சட்டம் வேறு. அதனால் விசா மாறத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அவங்களோட புதிய ஸ்பான்சரோட வந்து அவங்களோட சட்டத்திட்டம், உதாரணத்துக்கு சாப்பாடு, உணவு, தங்குமிடம், அக்கமடேஷன், அடுத்து வந்து உங்களுடைய சலரி, இதெல்லாம் பேசிக்கிட்டு சேஞ்ச் ஆகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்கள் எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்ல வரேன். நான் இதில் பேசப்பட்ட விஷயங்கள் வந்து சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கத்தாரில் வந்து விசா சேஞ்ச் பண்ணுற முறையை வந்து கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு செயற்படுங்க. ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னு சொன்னால், கத்தாரை பொறுத்த வகையில் வந்து ஒவ்வொரு விசாக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட சட்டம் இருக்குங்க.
உதாரணத்துக்கு ஒருத்தர் சொந்த நாட்டில் இருந்து கத்தாருக்குள்ளே ஒரு ஃப்ரீ விசா கம்பெனி விசா மூலம் வந்திருப்பார் வேலை தேடி. அப்போ அவருக்கு வந்து ஒரு ரூல்ஸ், ஒரு சட்டம் இருக்குது. ஒருத்தர் கத்தாருக்குள்ளேயே 2 வருஷம் முடிஞ்சு வேலை செஞ்சிட்டாரு, அவருக்குன்னு ஒரு தனி சட்டம் இருக்குது. ஒருத்தர் வந்து கம்பெனி சாரிக்காரு, அவர் ஹவுஸ் டிரைவிங் போகிறாரு, அவருக்கு ஒரு தனி சட்டம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். நான் இது வரைக்கும் பேசினதில் உங்களுக்கு ஏதும் புரியாமல் இருக்குன்னு சொன்னால், தெரியாமல் இருக்குன்னு சொன்னால், இல்லை சந்தேகம் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்குரிய ஆன்சரை கண்டிப்பாக தருவேன். அடுத்த ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.